ஹாய் விவோர்ஸ், வணக்கம். நல்லதொரு மனை அமைப்போம் அப்படிங்கிற பகுதியில் குழிக்கான பொருத்த பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம 4 பகுதிகளாக பிரிச்சுக்கலாம். முதல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா குழியோட சதுரடி எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறதையும், இரண்டாவது மனையோட நீள அகலம் vasthu முறைப்படி எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறதையும், மூன்றாவது மனையோட பொருத்த பலன்களை மதிப்பீடு செய்கிறது, நான்காவது முடிவு, இந்த மனை பயன்பாட்டுக்கு எத்தனை சதவீதம் உகந்தது அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
85ங்கிறது எத்தனை சதுரடி அப்படின்னு கேட்டிங்கன்னா 765 சதுரடி. இதுதான் இந்த 85க்கான சதுரடியா? இதை விட நம்ம வேறு எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 761லேருந்து 769 வரையிலான சதுரடி எல்லாமே பார்த்தீங்கன்னா kuli 85க்கான பலன்களை தான் கொடுக்கும். இப்போ மனையோட நீள அகலம், ஏன்னா நம்மளுக்கு சதுரடி தெரிஞ்சிருச்சு, இப்போ நீள அகலம் எப்படி வைக்கிறது அப்படின்னு கேட்கலாம். அதுதான் அதோட அளவுகளையும் இந்த 765 61லேருந்து 69 வரையிலும் வரக்கூடிய மனையோட நீள அகலத்தையும் இப்போ நம்ம இணைச்சிருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 அடிக்கு 28 அடி 4 இன்ச்சு, அடுத்து 29க்கு 26 அடி 4 இன்ச்சு மனை அமைக்கலாம். அடுத்து 35க்கு 21 அடி 10 இன்ச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்துல நீள அகல அளவுகள்.
நம்ம இப்போ பார்க்கக்கூடியது kuli எண் 85க்கான பொருத்த பலன்களை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இல்லை முதல்ல மனை பொருத்தம், பசுமனை நன்மை, பொருத்த மதிப்பெண் 1. வரவு பொருத்தம் 8, நன்மை, பொருத்த மதிப்பெண் 1. இந்த 1 0 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கால்குலேஷன்களுக்காக தான் இதை நம்ம போடுறோம். அடுத்து செலவு பொருத்தம், இதோட பொருத்த பலன் எண் 5, செலவு 0. இது ஏன் பூஜ்ஜியம்னா இது செலவு நெகட்டிவாக வந்துச்சு அப்படின்னா 0 போட்டுக்கலாம், பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா 1ன்னு வச்சுக்கலாம். அடுத்து யோனி பொருத்தம் 7, யானை, லாபம் 1. அடுத்து நட்சத்திர பொருத்தம், பொருத்த பலன் 5, மிருகசீரிடம், சுபம் 1, பொருத்த மதிப்பெண் 1. அடுத்து திதி பொருத்தம் 10, பொருத்த பலன் எண் 10, தசமி திதி, நன்மை, பொருத்த மதிப்பெண் 1. ராசி பொருத்தம், பொருத்த பலன் எண் 7, துலாம் ராசி, செல்வம் 1.
வயது வந்து பார்த்திங்கன்னா 65. இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம வயது வந்து பார்த்திங்கன்னா 65 வயதுக்கு மேலே இருந்தாவே அது 65, 65க்கு மேலே போயிட்டாவே நம்மளுக்கு சிறப்பு தான். ஒன்று, இது வந்து கட்டடத்தோட வயது தான். அந்த 65ங்கிறது கட்டடத்தோட வயது தான். அடுத்து யோக பொருத்தம், அமிர்த யோகம் நன்மை 1. அடுத்து கன பொருத்தம், தேவகணம், இது தலைவருக்கு ரொம்ப சிறப்பானது. இதோட மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா 9. இப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா 10 பொருத்தத்தில் 9 பொருத்தங்கள் சிறப்பாக இருக்குது. இந்த எண்கள் இருக்கு இல்லையா, பொருத்த பலன் எண் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து தனியாகவே ஒரு வீடியோ பண்ணலாம்.
முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 9, அதாவது நான் 10 பொருத்தங்கள், முக்கியமான 10 பொருத்தங்களை தான் நம்ம எடுத்து பார்த்துருக்கோம். 10க்கு 9 பொருத்தங்கள் சரியாக இருக்கிற பட்சத்தில் 90% இந்த மனை நன்றாக இருக்குது, இதில் பயன்படுத்துறது இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மனையை தாராளமாக பயன்படுத்தலாம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.